3, 2, 1.
நமது சகோதரி திருமதி R.ஈஸ்வரிராஜ் பிரசன்ன ஜோதிடர் ஜாமக்கோள் பிரசன்னத்தோட சிறப்புகளை பற்றி பேசுகிறாங்க. வாங்க சகோதரி, வாங்க.
குரு வாழ்க, குருவே துணை. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திரன் இளைமொழி போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றமே. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாய் நமக. ஓம் ஸ்ரீ வசுதாய் நமக. ஓம் ஸ்ரீ சசமர ரமவணி சவ்யதர்ஷினி சேவிதாய் நமக. ஓம் ஸ்ரீ கடச்ச ஹிங்கிரி பூத கமலா கோடி சேவிதாய் நமக. எனது குலதெய்வமான அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாளை வணங்கி, எனது உபாசன தெய்வமான ஸ்ரீ லலிதாம்பிகையை வணங்கி, எனது தாய் தந்தையை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது அனைத்து ஜோதிட குருமார்களையும் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். அதாவது திருவள்ளுவர் ஜோதிட கல்வி மையத்தின் முன்னாள் ஆசிரியர் திரு மீனம் ராஜையா அவர்கள், மறைந்த மீனம் ராஜையா அவர்கள் முதல் முதல்ல ஜோதிடத்தில் இதுதான் கிரகம், இதுதான் நட்சத்திரம் இப்படின்னு எங்களுக்கு முதல் முதல்ல சொல்லிக் கொடுத்தவர் அவர் தான். அடுத்து தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படிங்கிறத எல்லாம் எங்களுக்கு எம்பெருமான் ஜோதிட கல்வி மைய ஆசிரியர் சுந்தரராஜ பெருமாள் அவர் தான் எங்களுக்கு நிறையா ஊக்கம் அளித்து, அதாவது நீங்கள் போய் வெளியில் போய் பேசுங்க, நீங்கள் நல்லா சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு இன்னைக்கு வரைய, அதாவது இப்போ நம்ம இந்த ஆஃபீஸில் வந்து 3வது கருத்தரங்கம் 4வது கருத்தரங்கம் கணக்குக்கு, ஆனால் நாங்கள் நடத்துறது 2வது கருத்தரங்கம். அப்போ இந்த 4 கருத்தரங்குக்கும் விடாமல் வந்து ஒரு, அதாவது குருமார்கள் செய்கிற கருத்தரங்குக்கு, மீட்டிங்க்கு, மாநாடுக்கு தான் மாணவர்கள் போவாங்க. ஆனால் மாணவர்கள் செய்கிறவங்களுக்கு வந்து குருநாதர் வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு விசிட் போட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் காலையிலேருந்து இப்போ இன்னும் 6 மணி வரைய முதல் ஆளாக வந்தவரும் அவர் தான். 9 மணிக்கு வந்து இன்ன வரைய 6 மணி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம மாணவர்களுக்கு கூட இருந்து பக்க பலமாக நம்மளை ஊக்குவித்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நான் அவர் எனக்கு குருவாக கிடைச்ச பாக்கியம். அதே போல் தலைமை தாங்கக்கூடிய நம்ம அண்ணன், அதாவது கோவை நட்சத்திர நாயகன் சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்டார்னாலே என்றைக்குமே ஒரு ஜொலிப்பு தான். அப்படிங்கிறப்ப நம்ம கூட்ட குரலுக்கு உடனே வந்து நான் வரேம்மா அப்படின்னு இவ்வளோ நேரம் இவனும் காலையிலேருந்து வந்து இவ்வளோ நேரம் சிறப்பாக நம்ம கூட இருந்து ஒவ்வொருத்தர் பேசுகிறத உள்வாங்கி அவருக்கு நல்லா அவரும் அவரோட பாணியில் நிறைய விஷயங்களை நம்மளுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதே போல் இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்க அத்தனை சகோதர சகோதரிகளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் தனித்திறமைங்க. அதாவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மலர் மருத்துவம், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கடிகாரத்தை வச்சு அவங்க பலன் சொல்கிறாங்க. நம்ம கடிகார பிரசன்னம் தான் பார்த்துருக்கோம். ஆனால் கடிகாரம் இந்த ஆங்கிள்லாம் போட்டால் இப்படி இப்படி கட்டினா இப்படி அப்படின்னு கடிகாரத்தை வச்சு பலன் சொல்கிறாங்க. மலர் மருத்துவத்தை பலன் சொன்னாங்க. சூரியனை ஒருத்தர் வச்சு பலன் சொன்னார். லக்கண புள்ளியை வச்சு ஒருத்தர் பலன் சொன்னாங்க. அதே போல் நம்ம சகோதரி வந்து நவகிரகங்களை வச்சு பலன் சொன்னாங்க. இன்னொருத்தவங்க வந்து பிரசன்ன முறையில் பலன் சொன்னாங்க. இப்போ எண்ணற்ற இங்கே வந்து எல்லாமே கலவை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் எதில் எதில் அவங்க தனியாக தனித்து நிற்கிறாங்களோ அவங்களோட திறமைகளை இங்கே நல்லா வளர்த்துருக்காங்க. அதாவது நிறையா திறமையை அவங்களுக்கு நிறைய மேடைகள் கிடைக்கும். புதுசாக வரவங்க நம்ம எங்கேயாச்சும் போய் ஏதாச்சும் பேசலாமா அப்படின்னு சொல்லி ஏக்கம் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. எனக்கு அதெல்லாம் இருந்துச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம சரவணன் சார் அவரெல்லாம் வாங்க மேடம் நீங்கள் பேசுங்க அப்படின்னு நம்மளே ஊக்குவிச்சாரு. அதே போல் இப்போ நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வந்திருக்கிறாரு. அதே போல் இன்னும் நிறையா பேர் நம்ம எங்கேயாச்சும் மேடையில் பேசலாமான்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க நிறையா. அவங்கெல்லாம் இங்கே எப்பயுமே வாங்க, என்றைக்கு உங்களுக்கு இந்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் உங்களை வழி மீது விழி வைத்து காத்திருக்கும். இங்கே புதுசாக வரவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஏன்னா இப்போ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு பிறக்க போகிறப்ப இந்த குழந்தை நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு அதாவது வேண்டான்னு பெற்றோர்கள் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக அது வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா நிறைய டேப்லெட்ஸ் போடுவாங்க. ஆனால் அந்த குழந்தை போகாது. நான் இந்த பூமியில் உதிச்சே ஆவேன், நான் சாதிக்க நிறையா இருக்கு, நீ யார் என்னை வேணாங்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் எங்கள் அம்மா என்னை வேண்டான்னு சொன்னது. அதாவது எனக்கு மொதல் 2 பெண் குழந்தைங்க, அடுத்து ஒரு ஆண், அப்போ 3 பேர், அடுத்து 4வதா நான் அப்படிங்கிறப்ப சரி இனிமேல் நம்ம இத்தனை குழந்தைகளை வச்சு என்ன அப்படிங்கிறத வேண்டாங்கிற முடிவுக்கெல்லாம் வந்து நான் அதுக்கு மேலே மீறி வருவேன் அப்படின்னு. ஏன்னா என்னால் இன்னும் சாதிக்க நிறையா இருக்கே அப்படின்னு இந்த உலகத்துக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு ஒரு ஆர்வம். அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு சும்மா அதாவது அட்வைஸ் வந்து கேட்குறவங்களுக்கு பிடிக்காது எப்பயுமே. ஆனால் நான் நிறைய பேத்துக்கு சொல்லுவேன், அவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, என் மனசுக்கு எது தப்புன்னு படுதோ எது சரின்னு படுதோ இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதே போல் நம்ம இந்த திருப்பூரில் ஏன் நம்ம இன்னும் அங்கங்கே போய்க்கிட்டு இருக்கணும், நம்ம திருப்பூரில் ஏன் நம்ம இந்த ஊரில் என்ன இல்லை, எல்லா ஊரில் இருந்து இந்த ஊருக்கு வந்து பிழைக்க வர்றாங்க. அப்படிங்கிறப்ப இந்த ஊரில் நம்ம ஜோதிட கலையை வளர்க்கணும் அப்படின்னு இது அதாவது அதுக்கு உண்டான வேலைகள் என்ன பண்ணணும் அப்படின்னு. அதுவும் நம்ம ஒரு ஆள் ஒரு கை தட்டினா ஓசை வராது அப்படிங்கிறப்ப எல்லாம் சேர்ந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு வர்றவங்களாம் நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் மெயின். அப்படிங்கிறப்ப இதை வந்து 4 உலகுக்கு எப்படி அதை நம்ம தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரே கான்செப்ட் தான் நம்ம இப்போ இந்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகளை பேரில் அனைத்து சகோதர சகோதரிகளும் ஒரு கை தூக்கி விடணும் அப்படிங்கிறத நம்ம எண்ணங்கள். சரிங்களா? சரி, இன்றைக்கி எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாமக்கோள் பிரசன்னம். அதாவது நமக்குன்னு ஒரு பேர் வேணும் இல்லையா? இப்போ நம்ம வந்து நானும் நிறைய அதாவது அடிப்படை கல்வி, உயர்நிலை கல்வி, ஆய்வு கல்வி எல்லாம் பாரம்பரிய கல்வி படித்தேன். பராசர முறையில் நாடி ஜோதிடம் படித்தேன், கேபி படித்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர வகுப்பு நிறையா படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி எங்கள் குருநாதர் கூட சொல்வார், லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் அப்படின்னு சொன்னால் தெரியாது, ஜாமக்கோள் பிரசன்ன ஈஸ்வரின்னு சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஜாமக்கோள் அப்படின்னா திருப்பூரில் யாருன்னு பார்த்தா நம்மளை கை தூக்கணும் அப்படிங்கிற இதில் வரணும் அப்படிங்கிறதுனால இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தை வச்சு இது ஏன் இந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தசாபுத்திகளை வச்சோ கிரக கோச்சாரம் வச்சோ நம்ம நிறைய பலன் சொல்லுவோம். அதாவது இப்போ ஒரு வருஷம் உனக்கு டைம் சரியில்லைம்மா, நீங்கள் இப்படி நடங்க அப்படி நடங்க, சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிக்கிறாரு, அஷ்டம சனியாக வர போகிறாரு, குரு பார்வை இருக்குது, ஒரு வருஷம் சூப்பராக இருக்குது அப்படின்னு இதெல்லாமே சொல்லுவோம். ஆனால் அவங்களோட கேள்வி என்ன, இன்னைக்கு நான் என்ன பண்ணணும்? அப்போ அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு ராஜபாளையம் எங்கே இருக்குது, அங்கே இருந்து கோவையில் ஒரு இன்டர்வியூக்கு வரலான்னு சொல்லி அந்த பொண்ணோட இது. அப்போ நம்மளுக்கு நைட்டு 10:20க்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இப்போ டைம் கம்மியாக இருக்கிறனால டைம் நேரம்லாம் சொல்லலை, ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னும் அடுத்து நம்ம சகோதரர் பேசணும் அப்படிங்கிறதுனால. அதாவது கேட்குறாங்க, என்ன அவங்க கேள்வி, நான் இங்கே தென் மாவட்டத்திலேருந்து கோவை மாவட்டத்துக்கு வர்றேன், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன். அப்போ அந்த இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆவானா, மெயினாக அங்கே வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகுமா? இப்போ என்ன அவங்க வேலை அப்படிங்கிறப்ப ஒரு டிகிரி முடிச்சுட்டு அங்கே அவங்க சொந்த ஊரில் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிக சம்பளத்துக்கு இங்கே கோயம்புத்தூரில் கூப்பிடுறாங்க. எங்களோட குடும்ப சூழ்நிலைக்கு நிறைய சம்பளம் வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேள்வி கேட்குது நைட்டு 10:20க்கு. அப்போ அந்த பொண்ணு கேள்வி கேட்குற நேரம் வச்சு நம்ம பிரசன்னம் போடுறோம். மிதுன உதயம் வருது. உதயத்துக்கு 7ஆம் இடத்துல குரு, தனுசு வீட்டில் குரு வந்து, குரு நல்லவர் தான் உதயத்தை பார்க்குறாரு, இருந்தாலும் அந்த உதயத்துக்கு பாதகாதிபதி அப்படிங்கிறது தான். சரி, இது ஓகே, குரு பார்வை இருக்குது. ஆனால் உதயத்தை நோக்கி யார் வர்றாரு அப்படின்னா சனி பகவான் வர்றாரு. அப்போ உதயத்தை நோக்கி சனி பகவானுங்கிறப்ப 8 9 கூடியவர் அப்படிங்கிறப்ப 8ஆம் இடம் அப்படின்னால அது அதாவது உதயத்தை நோக்கி சந்திரன் வந்தா நீ நாளைக்கே பஸ்ஸை பிடிச்சி வந்துருமா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கே உதயத்தை நோக்கி சனி பகவான் வர்றாரு. சனி பகவான் வருடக்கோள், 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான், 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் மாறுவார். அப்போ நம்ம இந்த பிரசன்னத்துல வந்து உதயத்தை நோக்கி சனி பகவான் வர்றப்ப தாமதமாகும். அப்போ நீங்கள் தாமதம் இப்போ வேண்டாமா, அதாவது அந்த உதயாதிபதி வந்து 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல, அப்போ உனக்கு பூர்வீகத்தில் இருக்கிறது தான் உனக்கு சிறப்பு. இப்போ உதயத்தை நோக்கி 8 கூடியவர், நீ இங்கே வந்தால் வந்து உனக்கு கண்டிப்பாக ஒரு சம்பளம் உயர்வு கிடைக்குமே தவிர ஒரு மன நிறைவு இருக்காது. அப்படினால நீ இப்போதைக்கு வர வேண்டாம் அப்படின்னு இந்த கேள்விக்கெலாம் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுது. இப்போ இன்னும் ஒரு வருஷம் உனக்கு டைம் சரியில்லாமா நீ பார்த்துருமா, இது அவங்களோட கேள்வி இல்லை. நான் இந்த இன்டர்வியூக்கு வர்றேன், நான் அங்கே வந்தால் ஜெயிப்பனா அப்படிங்கிறதான் அவங்களோட கேள்வி. அப்போ அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதான். இப்போ காலையிலேருந்து நம்ம நிறைய பிரச்சனை பற்றி சொன்னாங்க. அதாவது பெண்கள் வந்து முந்தி காலத்தில் ஜோதிடத்தில் வரல, இப்போல்லாம் பாதிக்கு பாதி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் இந்த பெண்களுக்கு அந்த 3 நாள் விதி விலக்கு, அதனால ஜோதிடம் பார்க்க முடியாது. ஆனால் இந்த பிரசனத்துக்கு அதுவும் இல்லை. இந்த ஜாமக்கோள் பிரசனை பொறுத்த அளவு நேரம் காலம் எதுவுமே தேவையில்லை. எதை சொல்கிறேன், நைட்டு 12 மணிக்கு கூட நீங்கள் பிரசனம் கேட்கலாம். உங்கள் மனசில் எந்த நேரம் கேள்வி உதிக்குதோ அந்த நேரம் இந்த பிரசனம் பார்த்து அந்த வேலை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உடனடி தீர்வு இந்த பிரசனத்தை பொறுத்து. அதாவது அதே போல் கேள்வி உண்மையாக இருக்கணும். நம்ம கேட்குற கேள்வி சும்மா ஒரு டைம் பாஸுக்கோ இதுக்கோ கேட்கக்கூடாது. அதாவது இந்த பிரசன்னத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ சம்மந்தம் பாருங்கள். அவங்க என்ன கேள்வி கேட்க வரப்போகிறாங்கிற முதற்கொண்டு நம்ம இந்த பிரசன்னத்தை கண்டுபிடிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு கிளைண்ட் கேட்டது, அவங்க வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், ஏற்கனவே ஒரு பியூட்டிஷியன் தொழில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. திருப்பி இந்த வெயிட் லாஸ் பண்ணுற தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க.
அப்போ அந்த தொழில் வந்து ஆள் போட்டு செய்யலாமா, நானே பண்ணலாமா அப்படின்னு அவங்களோட கேள்வி. இப்போ சமீபமாக நேற்று முந்தா நாள் கேள்வி கேட்டது. அப்படிங்கிறப்ப அந்த உதயம் வந்து கடக உதயம், உதயாதிபதி 12ல், அப்போ 12ஆம் இடம்ங்கிற மிதுனத்தில் இருக்குது. உதயத்தை நோக்கி இதே சனி பகவான் தான் வர்றாரு. அப்படிங்கிறப்ப சனி பகவான் வேலைக்காரர் அப்படிங்கிறப்ப அவங்க கேள்வி முதல் சரியா இல்லையா நம்ம செக் பண்ணுமா இல்லையா? அப்போ அவங்க கேள்வி கரெக்டு. உதயத்தை நோக்கி 12 உதயத்தை நோக்கி சனி பகவான் வர்றாரு, வேலைக்கு ஆள் வைக்கிறத பற்றி அவங்க கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப கரெக்டு. உதயாதிபதி 12ல் இருந்தாலும் அந்த உதயத்தை நோக்கி சனி பகவான் வர்றதுனால இப்போ நீங்கள் செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த சனி பகவானை கவிப்பு கவிக்குது. இங்கே மெயின் வந்து இந்த பிரசனத்தை பொறுத்தளவு எதுவுமே நீங்கள் வேண்டாங்க, போட்டு ரொம்ப அழட்டிக்க வேண்டாம். ஒரு சின்ன மேக்ஸு இப்போ அதுக்கு இப்போ நவீனமாக நம்ம சாஃப்ட்வேர் இருக்குது. அதாவது உதயம் என்ன, உதயத்துக்கு ஆறுடம் எத்தனாம் பாவமாக வருது, அந்த உதயத்தை நோக்கியோ ஆருடத்தை நோக்கியோ தான் அவங்களோட கேள்வி சிந்தனை இருக்கும். அதே போல் கவிப்பு எந்த பாவத்தில் இருக்குது, எந்த கிரகத்தை கவிக்குது, எந்த ஆதிபத்தியத்தில் இருக்குது, எந்த கிரகத்தை கவிக்குது, அந்த அதை பற்றி அவங்களோட கேள்வி. இப்போ கவிப்புங்கிறது எல்லா 12 கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் இருக்கத்தான் போகுது. உதயம் ஆருடம் எல்லாமே 12 கட்டத்துக்குள்ளே தான் வரும். ஆனால் அவங்க கேள்வி கேட்குற அந்த காரகம் சம்பந்தமான கிரகத்தையோ அந்த ஆதிபத்தியத்தையோ அந்த கவிப்பு கவிக்கக்கூடாது. இதுதான் மெயின் கான்செப்ட். அப்படிங்கிறப்ப அவங்க கேள்வி கேட்டது வந்து வேலைக்கு ஆள் வைக்கலாமா அப்படின்னு தான் அவங்களோட கேள்வி. அப்படிங்கிறப்போ அந்த கேள்வி பொறுத்தளவு இப்போ வேண்டாம், சனிக்கிழமை சனி பகவான் உதயத்தை நோக்கி வர்றாரு, அந்த அந்த சனி பகவானை கவிப்பு கவிக்குது, அதனால இப்போ நீங்கள் வேலைக்கு ஆள் வச்சா அது உங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா உதயாதிபதி 12ல் விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப பணம் வந்து ரொம்ப நிறைய செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இவங்களும் அதுக்குண்டான ஸ்ட்ரென்த் இவங்கள்ட்ட இல்லை இப்போது, அதனால கொஞ்சம் பணம் ரொம்ப செலவாகும், கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் ஆள் போடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அவங்களும் அதான் சொன்னாங்க, என்னாலையும் பார்த்துக்க முடியாது ரெண்டையும், நான் சொல்கிற வேலைக்கு ஆள் கூப்பிட்ட ஆளுங்க வந்து சம்பளம் நிறையா ஹையாக கேட்குறாங்க அப்படின்னு அது அவங்களும் சொன்னது. அதனால் இப்போதைக்கு வேண்டாம், ஒரு 6 மாதம் கழித்து நீங்கள் இதை இப்போ ரன் பண்ணுங்கள், 6 மாதம் கழித்து நம்ம ஆள் போடுறதை பற்றி இன்னொரு பிரச்சனை பார்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்விக்கு நம்ம ஆன்சர் சொல்லப்பட்டது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகிறோம். அதாவது அவங்கள்ட்ட இப்போ நம்ம குழுவில் வந்து இப்போ தினம் ஒரு பிரசன்னம் போட்டு அந்த பிரசன்னத்துக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கோம். தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ தெரியாது நம்மளும், ஏன்னா நம்மளுக்கு நிறைய கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கும். அப்போ இந்த பிரசன்னத்தை பற்றி அவங்க ஒரு நபர் கேட்டது அப்படி தான். அதாவது மார்பில் கட்டி அப்படிங்கிறப்ப அந்த கட்டி வந்து எந்த விதமான, அதாவது கேன்சர் கட்டியா அப்படின்னு அவங்களோட டவுட்டு. அப்போ இதுக்கெல்லாம் எதை வச்சு நம்ம பார்ப்போம், அந்த பிரசனம்படி. அதாவது அவங்க கேள்வி கேட்டது ஸ்திர உதயமாக வந்துச்சு. அப்போ ஸ்திர உதயங்கிறது இந்த பிரசனத்தில் வந்து ஸ்திர நோய்க்கான கேள்வி கேட்குறப்ப ஸ்திர உதயமாக வந்தால் நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத அதோட பாயிண்ட்டு. அப்படிங்கிறப்ப அவங்க கேள்வி கேட்டது ஸ்திர உதயம் அப்படின்னு சொல்லி. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே உதயத்தை நோக்கி சூரியன் தான் வந்தார். அதே போல் கவிப்பு வந்து சந்திரனை தான் கவிச்சுச்சு. அப்படிங்கிறப்ப ஒரு சிலர் வந்து அந்த நீர் கட்டி இல்லை வெப்பம் சார்ந்த இந்த சூட்டு கட்டி இந்த மாதிரி இதெல்லாமே சொல்லப்பட்டது. இருந்தாலும் இன்னும் ஒரு ஸ்டெப் நம்ம உள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்ததில் என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாம்புங்கிற கிரகம் வந்து கடகத்தில் ஆயிலே நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அப்போ இதில் வந்து அதையும் நம்ம கவனிக்கணும், சத்தியத்திலையுமே பார்க்கணும். அப்படிங்கிறப்ப பொதுவாகவே நம்ம கடகத்தில் ஆயிலம்ங்கிறது என்ன சொல்லுவோம், அதாவது ஆதிசேஷன் சொல்லுவோம் இல்லையா? அப்போ பாம்புங்கிறது வந்து புற்றுநோய்க்கு உண்டான கார கிரகம் பாம்பு தான். அந்த பாம்பு வந்து அந்த ஆயிலே நட்சத்திரத்தை தான் ஒருத்தருக்கு வந்து அந்த கேன்சர் உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் வந்து கடகத்தில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நீங்களும் விசாரிச்சு பாருங்கள். நான் நிறைய பேர்த்துக்கு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடகத்தில் ஆயிலத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக ஒருத்தருக்கு கேன்சர் புற்றுநோய் வரும் அப்படிங்கிறது என்னோட ரிசர்ச்சில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அது எப்போ நடக்கும், அந்த தசாபுத்தி காலத்தில் வரும் அப்படிங்கிறப்ப இந்த பிரச்சனைப்படி இது என்னோட இப்போ ஒரு அறிகுறி, அதுக்கு உண்டான அறிகுறி இருக்குங்க, நீங்கள் வேணால் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அப்போ இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி பிரசனத்தை வச்சு நம்ம பதில் சொல்லலாம். அதே போல் ஒருத்தர் வந்து என்னோட பார்ட்னராக ஒருத்தர் நான் சேர்க்கலான் இருக்கேன், அது வந்து எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இது வந்து தனுஷ் உதயம், உதயாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் போய் 8ல் போய் மறைஞ்சிட்டார், ஆனால் உச்சமாகி. அப்போ 7ஆம் இடத்து அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அப்போ 7ஆம் இடம் பவராக இருக்குது. அப்போ எதிர்நபர் நீங்கள் வந்து அந்த பார்ட்னருங்கிற ஆள் நல்லா சிறப்பாக தான் இருக்கார். ஆனால் இப்போ உதயத்திலே கவிப்பு, அந்த கவிப்பு வந்து கவிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாம்பை, அது உதயத்தில் தான். அப்படிங்கிறப்ப இப்போ நீங்கள் தான் சரியான பேலன்ஸில் இல்லை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணி செய்யுங்க. அவனை அவங்கள சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நீங்கள் முதல்ல ஸ்டெடியாக இருங்க, அப்புறம் அவங்கள சேர்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அப்போ இந்த பிரசன்னத்து மூலயமா, அதாவது ஒரு பொருள் காணாமல் போன பொருள் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத கூட நான் நிறைய பேத்துக்கு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. திருமணத்துக்குன்னு நகையை ஒருத்தர் எங்கேயோ தொலைச்சிட்டாங்க, எங்கே வச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியல, போட்டு வீட்டவே அலங்கோலம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த வச்ச நகை காணும் 4 நாளாக போட்டு அவங்க இது பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்மள்ட்ட பிரசன்னம் கேட்குறப்ப நம்ம சொல்லப்பட்டது புத்தக அலமாரி இல்லை அந்த மாதிரி இடத்துல நீங்கள் தேடி பாருங்க அப்படின்னா, ஏன்னா அங்கே வந்து நிவர்த்தி ஸ்தானத்தில் புதன் அப்படிங்கிறப்ப நிவர்த்தி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு 4ஆம் வீட்டிலே இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப இது சம்மந்தமாக இடத்துல நீங்கள் தேடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து எனக்கு ரொம்ப அவங்க thanks பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல நம்மளோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிரச்சனை பார்த்து நம்ம முடிவெடுக்கிறது இன்னும் நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ நானே நிறையா நம்மளோட அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ நம்ம பிரசன்னம் பார்க்காம செய்யறதில்ல, அதுபடி தான் இப்போ நம்மளுக்கு நடக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இது நம்ம ஆரம்பிக்கலாமா, இதுக்குமே நம்ம பிரசன்னம் போட்டோம், சக்ஸஸ் கொடுத்துச்சு. அப்போ கண்டிப்பாக அது உடனடியே செய். உதயத்தை நோக்கி சந்திரன் வராரு, அப்போ உடனே செய். நம்ம இதை இந்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரி கருத்தரங்குங்கிறது முத முத போடப்பட்டதே வந்து ஒரு 2 நாளில் முடிவெடுத்தது தான். அப்போ இப்போ இந்த பிரசனத்தில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம ஒருத்தருக்கு பலன் சொல்லி அந்த பலன் அந்த அன்னைக்கு இல்லை மறுநாள் இப்படியே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நம்ம சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது. அப்போ இந்த பிரசனத்தில் பலன், அதாவது பலம் அதுதான் நம்மளுக்கு என்ன ரிசல்ட் வேணும், அதாவது நம்ம சொல்லி அது அவங்களுக்கு நடந்ததா. இப்போ ஏன்னா நம்மளுக்கு அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம நடந்திருந்து நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லியுமே அது நடக்க போய் நம்ம அதை நிறையா பேர்த்துக்கு இப்போ ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறத ஒரு இதாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதே போல் உங்களுக்கு பிரச்சனை தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நேரம் குறைவாக இருக்கிறதுனால இனி அடுத்து இன்னும் ஒரு சகோதரர் பேச வேண்டியது இருக்குது. இனி அடுத்தடுத்த மேடையில் நம்ம நல்லா இன்னும் சிறப்பாக பேசலாம். அதாவது உங்களுக்கு என்னோடய நம்பர் வேணும், என்னை கான்டாக்ட் பண்ணணும், ஜாமக்கோள் பிரசனத்தை பற்றி ஏதாவது நீங்கள் படிச்சுக்கணும், ஏன்னா கிளாஸாகவும் நம்ம போட போகிறோம். எனக்கு இந்த ஜாமக்கோள் பிரசனம் சொல்லிக் கொடுத்தது நம்ம சுந்தரராஜர் பெருமாள் தான். தொழில் ரீதியாக நீங்கள்லாம் இப்போ வந்துட்டீங்க, நீங்கள் இந்த பிரசனத்தை படிச்சுக்கோங்க, உங்களுக்கு இது ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்களும் அந்த பிரசனத்தை எங்களுக்கு அவர் கற்றாரு. அவர் மூலியமாக கிளாஸ் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு பிரசன வகுப்பு படிக்கணும்னாலும் நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா 9994031853. இந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ இந்த ஜாமக்கோள் சொல்லியிருந்தாங்க. ஒரு 10 வருடத்திற்கு முன்னாடி திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன். 10 வருடம் அல்ல, 2011 என்னுடன் படித்த ஒரு மாணவி அவர் அக்காவுக்கு போய் சொல்லிவிட்டு அவங்க பாட்டில் அவங்க அந்தமான் போயிட்டாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு, ஐயா இந்த மாதிரி வந்து திடீர்னு எனக்கு ஒரு சாவியை காணோம், அவங்க வெறும் சாவி தாமா உடச்சி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. சார் நீங்கள் அசால்ட்டாக சொல்கிறீங்க, இது எங்கே, இது நீங்கள் என்ன சொல்கிறேன்னு தெரியுங்க உங்களுக்கு. நான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியினுடைய மெடிக்கல் காலேஜில் ஒரு முக்கியமான ஃபைலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சேனை. இப்போ நான் அதை உடைச்சேன்னா என்னுடைய வேலையே பறிபோகும், ஆனால் சாவி தொலைஞ்சிருச்சு அப்படின்னு டீன் முதல் கொண்டு எல்லோரும் கேட்குறாங்க. உடனே அப்பயே ஒரு ஜாமக்கோள் போட்டேன். அப்போ எனக்கு ஜாமக்கோள் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சது நாடி. ஃபஸ்ட்டு நாடி, பிருகுநந்தி நாடியை தெளிவாக பராசரத்தை விட தெளிவாக கற்றுக்கொண்டவன். அதுக்கப்புறம் ஜாமக்கோள் ஜாம்பவான் அமிர்தலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் இல்லத்திலே கடைசி அவர் இறக்கும் ஒரு 3 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் எனக்கு நெருங்கிய உறவினர் என்பது அப்போது தான் தெரிஞ்சுது. நீ அதெல்லாம் வேண்டாம், எனக்கு டெய்லி வான்னு எனக்கு பெட்ரோல் காசு தருவார் வண்டிக்கு, வீட்டில் சமையல் செஞ்சு கொடுப்பார். நைட்டு நான் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டா 4:30 மணிக்கு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு 20 கிலோமீட்டர் போய் அவர்கிட்ட ஜாதகம் மட்டும் நைட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். இந்த மாதிரி கற்றுக்கிட்டு அந்த ஜாமக்கோள் வந்து எனக்கு சரியாக அன்றைக்கி உதவிச்சு. சொன்னேன், இந்த மாதிரி வந்து வயிறு சம்மந்தப்பட்ட இருக்குது, வேறு புஸ்தக அலமாரி இந்த 2 இடத்துல இருக்குது அப்படின்னு. எதுவுமே இல்லை. அந்த டீன் வயிற்றுல வந்து இடுப்பில் சொருவி இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு தெரியவே இல்லை.
அது என்ன வயிறு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டை கொடுத்து எனக்கு பாத பூஜை பண்ணி அந்த இடத்துல எனக்கும் என் மனைவியும் கூட்டிகிட்டு போய் 5 நாட்கள் வச்சுருந்து இன்றளவுமே அண்ணாமலை யூனிவர்சிட்டியினுடைய அந்த மருத்துவத்துறை அதுலேயும் இசைத்துறை ஹெச்ஓடியும் அவங்க ஹஸ்பண்ட் இசைத்துறை ஹெச்ஓடி. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு போயிட்டு ஜாதகம் பார்த்தாங்க. அவங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஸ்டாஃப் நர்ஸ், இவர் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஹெச்ஓடி. 2 பேர் ஜாதகம் கொடுத்தாங்க. சூரியன் 10ஆம் இட தொடர்பு, சூரிய திசை வரும் காலங்கள், அவர்களுக்கு என்ன சொல்லலாம்? நீங்களா இருந்தால் என்ன சொல்லுவீங்க? 10ஆம் இடத்து சூரியன் 10 6 10 கூடிய பாவங்கள், லக்ன பாவம் 6ஆம் பாவம் சூரியனோட 10ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டிருக்குது. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்லலாம்? நான் இருந்துட்டு என்னென்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலை என்ன சார்? அவங்க சொன்னாங்க, சார் நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஹெச்ஓடி, எனக்கு சம்பளம் 60,000 ரூபா. எங்கள் நர்ஸு வந்து எங்கள் மிஸ்ஸஸ் வந்து 40,000 ரூபா சம்பளத்தில் இருக்காங்க. 2 பேருமே இவ்வளோ பெரிய செக்டாரில் வேலை செய்யணும், அரசாங்கம் எப்படி வரும் சார்? நான் அன்றைக்கி சொன்னேன், சார் நீங்கள் இல்லைன்னா கூட இந்த ஹோல் அண்ணாமலை யூனிவர்சிட்டி கவர்மெண்ட் எடுத்தாலும் எடுத்துக்கும் சார் அப்படின்ட்டு வந்துட்டேன். சொல்லி கரெக்டாக 3 வருஷம் 2014 அரசாங்கம் எடுத்து முதல் மாதம் 40,000 ரூபா சம்பளம், அடுத்த மாதம் 1,20,000 ரூபா சம்பளம் கூப்பிட்டு வச்சு மறுபடியும் எங்களுக்கு கணவன் மனைவிக்கு மறுபடியும் ஒரு பாதை பூஜை செஞ்சு மறுபடியும் எங்களுக்கு ஒரு துணிமணிகள்லாம் எடுத்து கொடுத்து 5 நாள் அவங்களோட வச்சுருந்தாங்க. அது எப்படி சார் இவ்வளோ பெரிய வேலையிலேருந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொன்னீங்க அப்படின்னு. அது இப்படின்னு சொன்ன உடனே இன்னும் அது அங்கே வந்து எனக்கு ஜாமக்கோள் தான் கை கொடுத்தது. அப்போ அந்த ஜாமக்கோளும் வந்து நம்ம படித்து வச்சுருக்கிறது தான் இது இருக்கணும். ஒவ்வொரு துறையும் நம்ம படித்து வச்சுக்கணும், படிக்காதுன்னு கிடையாது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் அந்த துறை சார்ந்தே இருக்கும். ஆனால் எனக்கு பிரதானமாக இருக்கக்கூடியது நாடி. ஏன்னா நான் ஆர்ஜி ராவ் அதை வந்து தொகுத்தார். ராமசுப்பு என்பவரை இங்கே வந்து இது பண்ணார். இருவர் வகுப்பிலே நான் கலந்து கொண்டேன். ஆர்ஜி ராவனுடைய முதல் வகுப்பில் இலவசமாக சொல்லி கொடுத்தார். வகுப்பில் கலந்தேன். இரண்டாவது முறை சொல்லிக் கொடுக்குறேன்னாரு. வெறும் 300 ரூபா கட்டுறதுக்கு எனக்கு காசு இல்லை அந்த காலகட்டத்தில். அப்பா போக முடியல. ராமசுப்பு கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ வருவல்ல ஏன் வரல அப்படிங்கிறாரு. ஐயா இந்த மாதிரி லீவ் கொடுக்க மாட்டேங்கிறான். அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், உனக்கு காசு இல்லைன்னு சொல்லி நீ என்ன பண்ணுறேன்னா அடுத்த முறை நீ ஃபீஸே கட்ட வேணாம், நீ உள்ளவா அப்படின்னார். அப்போ அந்த நாடி நான் வந்து 2009 தனிப்பட்ட முறையில் எடுத்துகிட்டு போயிட்டோம். அவர் ராமசுப்பு ஐயானுடைய தலைமையில் கீழ் இல்லாத 2009 ஈரோடு மணியன் அவர்களும் நான், சனிவாழ்க குணசேகரன், இன்னொருத்தர் இருக்க எல்லாரும் சேர்ந்து, யுவராஜ் என்பவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த தனிப்பட்ட முறையில் ஈரோட்டில் நடத்தணும். இது தாராபுரத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் குருகுல கல்வியெல்லாம் தாராபுரத்தில் தான் எடுத்துக்கிட்டோம். ஒரு 5 வருஷம், ஒரு 5 நாள் 6 நாள் கொரோனா. அதுக்கப்புறம் என்னன்னா தனியில் நாங்கள் வந்து ஆசன் என்கிற ஒரு ஊரில் போய் உக்காந்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் நடுவில் உட்காந்துட்டு ஜோதிஷ ஆராய்ச்சி பண்ணோம்.
அப்போ அதெல்லாம் நாடி தான் உங்களுக்கு. அந்த நாடியிலேருந்து எடுத்தது தான். ஐயா இப்போ நாடி பற்றி சொன்னார். சனி செவ்வாயை நோக்கி போனால் வீட்டு பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். இது நான் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணி பார்த்துட்டேன். அல்லது ரயில் சவுண்டுனாச்சும் கேட்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த ஜாமக்கோள், இந்த நாடி இதெல்லாம் இன்னும் சிறப்பாக இருக்குது. இன்னும் தெய்வத்துக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் நான் நிறைய கொடுக்கணும். அந்த விதத்தில் இவங்க ஜாமக்கோள் வந்து இன்னும் நல்லா சிறப்பாக செஞ்சு ஜாமக்கோள் வகுப்புலாம் எடுத்து வருங்கால பால சந்ததியருக்கு உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஈஸ்வரி அம்மா மாதிரியே இன்னொரு மாணவி நமக்கு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு குரூப்பில் நம்மளைய ஐயா நீங்கள் வந்தே ஆகணும்னு உள்ள கோத்து விட்டு அங்கே ஜாமக்கோள் ஒரு அறிமுகம் பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் பேசணும். பேசி முடிச்சுட்டு ஃபோன் வச்ச உடனே ஒரு ஃபோன் வருது. அதில் அந்த கிளாஸில் கலந்துக்கிட்ட ஒரு லேடி கூப்பிட்றாங்க. ஐயா நான் வந்து இப்போ பண்டரிபுரம் போயிட்டுருக்கேன், அதனால தான் நான் குரூப்லேயும் வந்து வீடியோவில் வர முடியல, ஆடியோவில் மட்டும் கேட்டு போயிட்டுருக்கேன். நான் கிளம்பும்போது ஆசை ஆசையாக நான் சிங்கப்பூர்லேருந்து ஒரு தோடு வாங்கிட்டு வந்தேன். இப்போ கிளம்பும்போது அந்த தோடை தேடுறேன், கிடைக்கல, காணாமல் போச்சு, எங்கேயோ தொலைஞ்சு போச்சு, அது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உடனே பிரச்சனை போட்டு கண்டிப்பாக கிடைக்கும், ஏன்னா உதயத்தை நோக்கி சந்திரன் வந்தது, கண்டிப்பாக இந்த உங்கள் பொருள் தொலையலை, கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து ராகு பாம்பு வந்ததுங்க. அப்போ வந்து நீளமான ஏதாவது ஒரு பொருளை தேடி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க நேற்று சாயந்தரம் கூப்பிட்டு புடவைக்குள்ளே இருந்ததுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஈவினிங் 6 மணிக்கு கூப்பிட்டாங்க. நான் அன்னைக்கே சொன்னம்மா, கண்டிப்பாக அந்த பொருள் மிஸ் ஆகலை, தொலையில் காணாமல் போகல, நீங்கள் எங்கேயோ மறந்து வச்சுருக்கீங்க, அந்த பொருள் நீளமான பொருளாக இருக்கும்னு சொன்னேன். புடவையும் நீளமானதானே, ஏதோ ஃபோல்டு பண்ணி மடிக்கும் போது நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்க, அல்லது உங்களை தெரியாமல் அது உள்ளே அந்த ஃபோல்டுக்குள்ளே போயிடுச்சு, அதான் கரெக்டு அப்படின்னு. ஐயா ரொம்ப சந்தோஷங்கய்யா, நான் ரொம்ப ஆசாசையாக வாங்கிட்டு வந்தேன், காணாமல் ஒரு முறை கூட போடலைங்கிறாங்க, ஒரு முறை கூட போடலை, அந்த பண்டரிபுரம் போகும்போது போட்டுக்கலான்னு சொல்லி அப்படியே வச்சுருந்தேன். அன்னைக்கு காணாமல் போனோன்னு எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. கரெக்டாக அன்னைக்கு பார்த்து நீங்கள் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் காணாமல் போன பொருளை எடுக்க முடியும்னு சொன்னீங்க. உடனே நீங்கள் கூப்பிட்டு சொன்னீங்க. அடுத்து நான் கூப்பிட்டு கேட்ட உடனே கண்டிப்பாக அந்த பொருள் கிடைக்கும்னு சொன்னீங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் இருந்ததுங்க. நேற்று அந்த புடவை எடுத்து எதுக்கோ உதறும் போது உள்ளேருந்து விழுந்தது, இப்போ தான் நீளமான பொருளை நான் புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப சந்தோஷங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த ஜாமக்கோள் கற்றுக்கிறதுக்கோ பிரசன்னம் பார்ப்பதற்கோ வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.